இந்த கதையின் பெயர் உழவனும் அவனுடைய பிள்ளைகளும். ஒரு ஊர்ல ஒரு விவசாயி ஒருவன் மரண படுக்கையில் இருந்தான். தன்னுடைய இரண்டு புதல்வர்களையும் அருகில் அழைத்து சொன்னான், பிள்ளைகளே, நான் சிறிது நேரத்தில் இறந்து விடுவேன். நான் உங்களுக்கென்று விட்டு செல்வதை நம்முடைய திராட்சை தோட்டத்தில்தான் நீங்கள் கண்டெடுக்க வேண்டும் என்றான். தந்தை இறந்த பிறகு இரண்டு மகன்களும் யோசிக்கலானார்கள். தந்தை கடைசியாக சொன்னதை பார்த்தபோது திராட்சை தோட்டத்தில் அவர் ஏதாவது புதையலை விட்டு சென்றிருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தோன்றியது. எனவே மண்வெட்டி, கலப்பை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு திராட்சை தோட்டத்தில் தோண்டி பார்க்க புறப்பட்டார்கள். திராட்சை தோட்டம் முழுவதும் ஆழமாகவும் அகலமாகவும் தோண்டினார்கள். ஆனால் அவர்கள் தேடிய புதையல் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் திராட்சை தோட்டம் முழுவதையும் அவர்கள் நன்றாக உழுததால் அந்த ஆண்டு விளைச்சல் அமோகமாக ஏற்பட்டு அவர்களுக்கு பெரும் செல்வம் கிடைத்தது. அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து ஏமாறுவதை விட உழைப்பின் மூலமாகவே பெரும் பயனை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.